என்கவுண்டர்ஸ் நான் தொடக்க முதல் நான் என்கவுண்டருக்கு எதிரானவன். எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்தவனாக இருந்தாலும் என்கவுண்டர் செய்யக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கேன். என்கவுண்டரை நீங்கள் அனுமதிச்சிங்க, என்கரேஜ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுன்றது இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த ரொம்ப மோசமான குற்றச்செயல்கள், இந்த செயின் இருக்கிறவங்க, பாலியல் குற்றவாளிகள், இவங்க எல்லாம் என்கவுண்டர் பண்ணால் கொண்டாடுவாங்க எல்லாரும். இதெல்லாம் பண்ணுங்க, விடக்கூடாதுங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. எங்கே போய் முடியுதுன்னா, சென்னை சோழவரம் ரெட்டில்ஸ் பகுதியில் முத்து சரவணன், சண்டே சதீஷ் என்ற இருவர் என்கவுண்டர் செய்து கொல்லப்படுகிறார்கள். என்கவுண்டர் என்ன கதை சொல்லுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும்ல. பிடிக்க முயற்சி செய்தோம், தப்பி ஓட ஆயுதத்தை எடுத்து காவல்துறையினர் தாக்க முயற்சி செய்தார்கள். தற்காப்புக்காக சொல்கிறதுல ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. போலீஸ்க்கு எங்கே காயனா லேசாக அங்கே கீரல் இவங்களே போட்டுப்பாங்க, இல்லைன்னா பேண்டேஜ் கட்டி இங்கு ஊற்றிப்பாங்க. வந்துச்சு, வந்தவொடனே நம்ம கடந்து போயிட்டோம். முத்து சரவணன் அக்யூஸ்டு, நான் சொல்லிடுறேன், ரவுடி தான். அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சுடுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை இல்லைங்களா? ஸோ முத்து சரவணன், சண்டே சதீஷ் ரெண்டு பேரும் கொண்டாங்க. காலையில் ஃபோட்டோ வருது. அதற்கு பிறகு முத்து சரவணனின் தந்தை நமது ஸ்டுடியோவுக்கு வருகிறார். ஐயா, என் பிள்ளைய டெல்லியில் வச்சு பிடிச்சாங்க, அதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குது, வேறு யாரோ ஒரு ரவுடி கூட்டம் பணம் கொடுத்து என் பையனை கொன்னுட்டாங்க அப்படின்னு முத்துசரவணன் தந்தை நமது ஸ்டுடியோவுக்கு வந்து நேர்காணல் அளித்தார். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த தந்தை மற்றும் அவங்களது வழக்கறிஞர்கள் நமக்கு சொன்னது, சார் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, கூட ஒருத்தர் இருந்தான். அதாவது இந்த முத்துசரவணன், சண்டே சதீஷ் ரெண்டு பேர் தான் சுற்றுறாங்க. அப்போ வந்து இந்த முத்துசரவணனும் சண்டே சதீஷையும் டெல்லியில் சென்று பிடித்து வருகிறார்கள். டெல்லியிலேருந்து பிடிச்சு இங்கே சென்னைக்கு கொண்டு போது, இந்த டெல்லியிலேருந்து இவங்களை பிடிக்கும்போது there was one eye witness. அவன் பேர் அஜித்குமார். இந்த முத்து சரவணன், சண்டே சதீஷ் மேலே கேசஸ் இருக்குது. இந்த அஜித் குமார் மேலே there is absolutely no criminal cases. சரி, என்னாச்சு இந்த அஜித் ஐ விட்னஸ் ஆச்சே? நானும் அந்த வழக்கறிஞர் நம்மகிட்ட தகவல் சொன்ன வழக்கறிஞர்கிட்ட சொல்கிறேன், சார் எப்படியாவது அவனை பிடிங்க, பிடிச்சனா அவன் ஐ விட்னஸ் நல்லா இருக்கும் இந்த கேஸுக்கு அப்படின்ட்டு நான் சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆந்திராவில் தமிழக எல்லையை தாண்டி சண்டே சதீஷ் தலையில் காயத்தோடு இறந்து கிடக்கு. அதுக்குள்ளே நாங்கள் நியூஸ் போட்டோம் நம்ம சேனலில், காணாம அப்படின்ட்டு. அங்கே பார்த்தா இறந்து கிடக்குறாங்க. அவன் பிடிபட்ட விதம் சுவாரஸ்யமானது. யார் கொன்னாங்களோ அவங்க இவங்க அந்த முத்துசரவணனோட அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களாம், எங்களுக்குள்ள கேங் வாரு, நாங்கள் ஆந்திராவில் வச்சு உங்கள் பையனை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஆந்திரா வந்து சந்தேகத்திற்கிடமான மரணம்னு போட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டாங்க. இவங்களே தமிழ்நாடு போலீஸ் தான் தகவல் சொல்கிறாங்க, உங்கள் பையனை வந்து கேங் வாரில் ரெண்டு பேர் கொன்னுட்டாங்கன்ட்டு. முத்துசரவணனின் தந்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இப்போது சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டு அந்த விசாரணை நிலுவையில் இருக்கிறது. ஸோ இந்த என்கவுண்டர் பற்றி சொன்னேன். Madras high court justice Anand Venkatesh CBCID investigation order பண்ணிட்டாங்க. அந்த விசாரணை தொடங்கிருச்சு. சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இந்த என்கவுண்டர் சொன்னேன் இல்லை, சண்டே சதீஷ், முத்து சரவணன் அண்ட் அந்த மர்மமான முறையில் இருந்த அஜித் குமார், இவங்க மூணு பேர் இந்த என்கவுண்டரில் சம்மந்தப்பட்டது யாருன்னா அசோக்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அவர் தான் அக்யூஸ்டு. இது நாளைக்கு வழக்க மாதிரி மர்டர் கேஸாக மாதிரினா அவர் தான் அக்யூஸ்டு. இந்த வழக்கில் சிக்கந்தர்னு ஒரு பையன் இன்வால்வ்டு. அவன் மேலேயும் சின்ன சின்ன கேசஸ் இருக்குது, பட் பெரிய ரவுடி குடியில் எதுவும் இல்லை. ஸோ இந்த சிக்கந்தர்ன்றவன் வியாசர்பாடியில் குடியிருக்கிறான். திருமணமாகல, தந்தை சின்ன பையன். இந்த அசோக்குன்னு அக்யூஸ்டு சொன்னேன், இந்த என்கவுண்டர் அக்யூஸ்டு.
இந்த அசோக்கு ஒரு 2 வாரங்கள் இருக்கும். நேராக வியாசர்பாடியில் காலையில் 5 மணிக்கு அவன் வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவை அடித்து உன் மேலே பிராத்தல் கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி இந்த சிக்கந்தர் எந்த கேஸும் இல்லை தூக்கிட்டு போய் வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணல, எங்கேயோ வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வழக்கறிஞர் அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர் நமக்கு தகவல் சொன்னோன்னா நம்ம உடனடியாக செய்தி போட்டோம். இந்த மாதிரி போலீஸு டபுள் என்கவுண்டர் கேஸில் முக்கிய சாட்சியை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம நியூஸ் போட்ட உடனே பயப்படுறாங்க. எப்படி இந்த நியூஸ் வெளியில் போச்சு, சவுக்கு மீடியாவுக்கு எப்படி போச்சுன்னு கேட்டு அடித்து அவனை கைகள்லாம் உடையில அடி செம்மடி அடித்து ரிமாண்ட் பண்ணிட்டான். இன்னும் பெயிலில் வெளில வரல, உள்ளே இருக்கான். நான் இது எதுக்கு இந்த சம்பவத்தை சொல்கிறேன்னா, டபுள் என்கவுண்டர் நடக்குதுன்னு நீதிமன்றம் போய் சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டு சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது அந்த வழக்கில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் போய் விட்னஸை தூக்கிட்டு போய் பொய் கேஸை போட்டு அடிக்கிறான்னா யாருக்காவது அச்சம் இருக்கிறதா? எவ்வளோ ஆபத்துன்றது யோசிச்சு பாருங்க, இல்லைங்களா? சட்டம் ஒழுங்கு சொல்லிட்டு இருந்தேன்ல. இது போக ரொம்ப டீட்டெயிலெல்லாம் நான் போக விரும்பலை. இந்த மீன் போடுறவங்களை கைது பண்ணுறதை பற்றி பார்க்கணும். அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது திருமதி தமிழிசை அவர்கள் விமானத்தில் பயணம் செய்யும்போது சோஃபியா என்ற ஆராய்ச்சி மாணவி ஒரு கோஷம் போடுறாங்க, பாசிச பாஜக ஒழிகன்னு. அவங்க கோஷம் போட்டோடனே போலீஸ் ஏதோ ஒரு வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கருத்து சுதந்திரத்துக்காக முன்னிலையில் நிற்பார் இந்த கருணாநிதியின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் துடிச்சாரு. நானும் சொல்கிறேன் பாசிச பாஜக. அதாவது அதை நீங்கள் அந்த டைலாக்லாம் கேட்டிங்கன்னா எப்பா இவரு தான்ப்பா கருத்து சுதந்திரத்துக்கு நாம பேசுகிறான்னு நினச்சிருப்பீங்க. இந்த ஆட்சி தொடங்கியதிலிருந்து மீன் போட்டவங்க, சோஷியல் மீடியாவில் மீன் போட்டவங்க எத்தனை கைதுகள் தெரியுமா? 1-2 கைதுகள் இல்லை, ஏராளமான கைதுகள் நடந்திருக்கிறாங்க. எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே ஐடி விங்கில் சோஷியல் மீடியாவில் அவனை ட்ரோல் பண்ணுறான்றதுக்காக போய் வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவாக 7 வருஷத்து தண்டனை இருக்கக்கூடிய வழக்கில் கைது செய்யாதே, 41 நோட்டீஸ் சர்வ் பண்ணுங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கு. பல நேர்வுகள் எதுவும் நடைபெறவில்லை, பல கைதுகள் நடந்திருக்கின்றன. இப்போ சமீப காலமாக தேர்தல்னால் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதிமுக ஐடி விங்க சேர்ந்தவங்களாம் கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் அமைப்பை சேர்ந்தவர்களை கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி விங்க சேர்ந்தவங்களை கைது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பூர் டேஸ்ட்டில் சின்ன பசங்க அசிங்கமாக எழுத செய்கிறாங்க தான். இதுக்கு கைது காரணம், கைது தேவையான நடவடிக்கையா? திமுக யோக்கியமா? நீங்கள் போய் சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா ஆபாசமும் கொச்சையும் வக்கிரமும் நிறைந்தவர்கள் இந்த திமுக ஐடி விங்கை சேர்ந்தவர்கள். நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இது போல் நான் சட்டம் ஒழுங்கு பற்றி இதெல்லாம் சொன்னேன். இது போலீஸ் எப்படி செயல்படுதுன்றது தெரியுதா? அந்த விக்னேஷ் என்கிற விக்னாவோட அந்த டபுள் என்கவுண்டர், இது விக்னேஷ் என்கிற விக்னாவோட கஸ்டோடியல் டெத் விவகாரத்தில் டிஜிபி சங்கர் ஜிவால் பொய் சொன்னதோடு அல்லாமல் முதல்வரை சட்டப்பேரவையில் பொய் சொல்ல வைத்தார் என்று நாம் சொன்னோம் இல்லைங்களா? அதே சங்கர் ஜிவால் தான் டிஜிபியை போட்டார். அது எந்த அளவுக்கு போதுன்றதை பின்னாடி பார்ப்போம். இந்தியாவையே உலுக்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் விவகாரம் பார்த்துருப்பீங்களா? அந்த கரண்ட் நியூஸ் தான், யாரும் மறந்துருக்க மாட்டீங்க.
எவ்வளவு கையாலாகாத காவல்துறைன்றதை நினச்சா வெக்கமாக இருக்குங்க. மாட்டுறாங்க, டெல்லி என்சிபி பஸ்ட் பண்ணுறாங்க. டெல்லி என்சிபி அதை எப்படி பிடிக்கிறார்கள் என்றால், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து காவல்துறை மற்றும் அமெரிக்காவின் டிஏ என்று அழைக்கப்படக்கூடிய drug enforcement administration கொடுத்த டிப்பின் அடிப்படையில். அவங்க ஏன் அந்த டிப்பை கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து போதை மருந்து செஞ்சு அவங்க நாட்டுக்கு போய் விற்கிறாங்க. அவங்க எப்படி சும்மா இருப்பாங்க? ஸோ அவங்க தான் அதை கண்டுபிடிச்சி எங்க உங்கள் ஊர்லேருந்தாங்க வருது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த டிஏ என்ன சொல்கிறாங்க, டெல்லியிலேருந்து தான் வருதுன்னு சொன்னோடனே டெல்லி காவல்துறை மற்றும் என்சிபி கண்டுபிடிச்சி பிடிக்கிறாங்க. பிடிச்சது யார் இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன். யார் அந்த அவங்க எம்ப்ளாயிஸ் 2 பேர் தான் அந்த குடோனில் பேக் பண்ணிட்டு இருக்கும்போது எம்ப்ளாயிஸ் 2 பேர் தான் மாட்டுறாங்க. அவங்கக்கிட்ட யார் அந்த ஜாஃபர் சாதிக்குன்னா, சார் திமுக அயலகணி நிர்வாகி தெரியும்ல அப்படின்றாங்க. என்னையா சொல்கிறேன்னா, ஆமாம் சார், இந்த பக்கம் போதை மருந்து கடத்துவார், அவர் முக்கிய அரசியல் தலைவராகவும் இருக்கிறார் என்று சொல்கிறார். சரி, ஜாஃபர் சாதிக்கோட புகைப்படம் வெளியில் வருது. வந்து பார்த்தா சிஎம் வீட்டுக்குள்ளே போயிருக்கிறான், சிஎம் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறான், சிஎம்மோட பையன் கூட ஃபோட்டோ எடுத்துருக்கிறான். அப்புறம் பார்த்தா திரைத்துறையில் அந்த பணத்தை பூரா முதலீடு பண்ணியிருக்கிறான். அவன் முதலீடு செய்த திரைப்படத்தில், அவன் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய திரைப்படத்தில் முதல்வரின் மருமகளான உதயநிதியின் மனைவி அடுத்த படத்தை இயக்குவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த திட்டமிடலின் காரணமாக தான் அவன் தயாரித்த அந்த ஜாஃபர் சாதிக் தயாரித்த 4 திரைப்படங்களில் ஒரு திரைப்படமான மங்கை என்ற திரைப்படத்தின் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு சிஎம் மருமகள் திருமதி கிருத்திகா அதில் கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்த படத்தை இவங்க டைரக்ட் பண்ணுவாங்க, ஜாஃபர் சாதிக் போத காசில் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். இப்போது இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். இவங்களே ஒரு ரெட் ஜெயின்ட்னு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. திரைத்துறையை ஏகபோகமாக்கிட்டாங்க. இவங்க நினச்சாங்கன்னா ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. உதயநிதி எடுத்த எல்லா படமும் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணது தானே. எந்த ப்ரொடியூசரும் தான் உதயநிதி நடித்த படம் எடுக்கிறதுக்கு. ஆனால் புதுசாக ஒருத்தன் ஃப்ரீயாக பணம் கொண்டு வரான்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக்கை வச்சு தான் நீங்கள் படம் எடுத்தீங்க. அவன் சினிமா இண்டஸ்ட்ரி பூரா போட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவர் தம்பி சலீமன், இவர் திமுகவில் அயலகணி நிர்வாகி. சரி சரி, அயலகணிக்கு நிர்வாகி கொடுக்குறீங்களா? அயலகணி திமுகனா என்ன? வெளிநாடுகளில் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட கொள்கைகளை வளர்ப்பது இல்லைங்களா? இப்படி இவர்களும் இவர்கள் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திரு எம் அப்துல்லாவும் சேர்ந்து எங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் கென்யாவில் வளர்த்திருக்கிறார்கள். கென்யாவில் போய் எதுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தா சப்சிக்வெண்ட்டாக ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு drug, particularly synthetic drugs smuggling நடக்குது. அப்போ இவங்க அயலகணி வைத்திருப்பதே போதை மருந்து கடத்துவதற்காகத்தானே என்று நான் புரிந்து கொள்ள முடியும். வேற எதுக்கு? எந்த கட்சியாவது வெளிநாட்டில் போய் வளர்ப்பாங்களா? எங்க பக்கத்து ஸ்டேட்டில் இல்லைங்க. திராவிடம் என்று 4 மாநிலங்களை சொல்கிறீர்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பேசக்கூடிய இந்த மாநிலங்களை திராவிடம் என்று சொல்கிறீர்கள். இங்கே வளர்த்துட்டீங்களா கட்சியை? அயலகணி எதுக்கு? இவங்க சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்வதற்கும் ஹவாலாவில் மீண்டும் எடுத்து வருவதற்கும் தான் இந்த அயலகணி. இப்போது அமெரிக்காவில் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்குது. இந்தியாவில் பிரான்ச் வச்சுருக்காங்க. நீங்கள் ஏங்க போய் அயலகணி வைக்கிறீங்க? இதுதான் திமுக. சரிங்களா? இப்போது இந்த ஃபாரின் கனெக்ஷனை சொன்னேன், ட்ரக்கோட சேர்த்து ஃபாரின் கனெக்ஷன். இந்த ட்ரக்கை இன்னும் கொஞ்சம் பேசி முடிச்சிடுவோம். ஸோ அந்த NCB they continue their இன்வெஸ்டிகேஷனை continue பண்ணும்போது பார்த்தா சென்னை பெருங்குடியில், திருச்சியில் இந்த போதை மருந்து பேக்கிங் குடோனை ஜாஃபர் சாதிக் 2 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார். பேக்கிங் யூனிட் இங்கே தான் கேழ்வரகு மாவுன்னு சொல்லிட்டு இந்த மாவு பாக்கெட்டுக்கு நடுவில் மெத்த போட்டு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு இங்கிருந்து தான் போயிருக்கிறது. லாண்டாட்டோட தொடர்ச்சியாகவே சொல்கிறேன். 1 அல்லது 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக, இது எல்லாமே ட்ரக்கோட தொடர்பு உள்ளது தான், ஆண்டுகளுக்கு முன்பாக தேசிய புலனாய்வு முகமையான NIA Trichy சிறப்பு முகாமில் ஒரு சோதனையை நடத்தியது. ஏன் திருச்சி முகாமில் வந்து அந்த திருச்சி சிறப்பு முகாம் என்பது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய முகாம். அந்த முகாம்னா அது திருச்சி ஜெயிலை ஒட்டியே இருக்குது. திருச்சி ஜெயில் காம்பவுண்ட் இப்படி முடியும், வெளியில் கேம்ப். அது ஜெயிலிலே கூட கிட்டத்தட்ட ஜெயில் தான். ஏன்னா அந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் ரெகுலேட் பண்ணி வைக்கிறதுக்காக தான் அந்த சிறப்பு முகாம். தமிழக அரசே ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. என்ன உத்தரவு என்றால், அந்த சிறப்பு முகாமில் நோ எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், எந்த விதமான மொபைல் ஃபோன், லேப்டாப் எதையுமே பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த NIA எதுக்காக திருச்சி கேம்புக்கு வராங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா, NIA விழிஞ்சம் துறைமுகத்தில் ஒரு போட்டை இன்டர்செப்ட் பண்ணி பிடிக்கும்போது ஒரு 5 அல்லது 6 AK-47 துப்பாக்கிகள், ஒரு 3000 தோட்டாக்கள், ஆமாம் 3000 தோட்டாக்கள், 5-6 AK-47கள் மற்றும் ஒரு huge consignment of drug, cocaine I think, and cash, இதெல்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ என்ஐஏ அதை பிடிச்சி வெப்பன் இருக்கிறதுனால என்ஐஏ போது என்ஐஏ பிடிச்சி அதை விசாரிச்சு விசாரிச்சு இது யாருக்காக இந்த ட்ரக்கு, ஹியூஜ் கன்சைன்மெண்ட் 300 கிலோ ட்ரக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அதை விசாரிச்சுட்டு வரும்போது அந்த ட்ரக்கை கடத்துறது திருச்சி முகாமில் இருக்கக்கூடிய இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வருகிறது. அண்டு கிட்டத்தட்ட வருஷ அண்ட் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லி, அந்த இலங்கை முகாமில் இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, இவர்கள் மீது இலங்கை காவல்துறை கொலை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. எப்படின்னு கேட்கலாம், இங்கே இருக்கிறான் அவன் மேலே எப்படி அங்கே இலங்கையில் எப்படி கொலை வழக்கு போடுறாங்க? இலங்கையில் நடக்கும் கொலைகளை இங்கிருந்து தொலைபேசி மூலமாக இவர்கள் செய்கிறார்கள். திருச்சி ஸ்பெஷல் கேம்பில் உட்காந்துட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து ஃபோன் பண்ணி இலங்கையில் கொலை பண்ணுறது, இந்த மருந்து கடத்துறது. இப்போ அதை சுற்றி சுற்றி எங்கே வருதுன்றது தெரியுதா? இந்த ட்ரக்கு, அந்த ஆயுதம், இந்த பணத்துக்கு வேறுபாடே கிடையாது. ஸோ NIA வந்து அந்த சோதனை நடத்துகிறாங்கன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட 66 செல்ஃபோன்கள், லேப்டாப்களை கைப்பற்றிட்டார் NIA. Tamil Nadu அரசு தான் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் பயன்படுத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கு. அப்போது அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் உள்ளே இருக்கா இல்லையான்றதை கண்காணிக்க வேண்டியது தமிழக காவல்துறையின் பொறுப்பு தானே. கியூ பிரான்ச் கண்ட்ரோலில் வருது, பிடிச்சாங்களா? அப்போ NIA வந்து பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதுதான் தமிழகத்தின் இன்றைய சட்டம் ஒழுங்கின் நிலைமை. இது போக இந்த ரவுடிகள் கொலை அது இதுன்னெலாம் நான் இன்னும் பட்டியலிட்டுக்கிட்டே போக முடியும், ரொம்ப பெருசாகிடுன்றதுனால நான் அதற்குள் செல்ல விரும்பவில்லை. இதற்கு பிறகு கூடுதலாக இந்த போலீஸோட தொடர்புடைய ஒரு விஷயமாக சொல்லலாம். தோழர்களே, உங்களுக்குலாம் நினைவு இருக்கும், தொடர்ந்து இந்த சிப்காட் நில எடுப்பு, எங்கே நிலம் எடுத்தாலும் பிரச்சனைகள் வரும். அரசு என்ன செய்யணும்னா கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த ஜனங்கிட்ட பேசணும். யாருங்க அவனுக்கு இருக்கிற ஏக்கர், 2 ஏக்கர், 1 ஏக்கர் தான் வச்சிருப்பான். எல்லாரும் ஸ்டாலின் குடும்பத்தை போல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை வாங்கி குவித்து அதில் விவசாயம் செய்பவர்கள் அல்லது கட்டிடம் கட்டுபவர்கள் அல்ல. எல்லாம் சின்ன விவசாயி, 1 ஏக்கர், அரை ஏக்கர், முக்கால் ஏக்கர், 2 ஏக்கர் வச்சிருக்கக்கூடியவங்க. அவங்க லேண்டை எடுக்கிறீங்க, தொழில் வளர்ச்சியும் வேணும். ஆனால் அவங்க லேண்டை எடுக்கும்போது அவங்ககிட்ட உட்காந்து பேசி என்னப்பா பிரச்சனை, இது முக்கியம் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணும். இது ஒன்று தான் வழி. ஏன்னா சுடவா முடியும் அவனை. ஸோ இந்த மேல்மால சிப்காட்டுக்கான நில எடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
அதை நடக்கும்போது அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அமைதியான வழியில் போராட்டம் பண்ணுறாங்க. ஒன்றும் ஒரே ஒரு வன்முறை சம்பவம் கூட கிடையாது. அரசு எப்படியாவது நிலத்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்த கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தீர்கள் என்றால் எங்கே போராட்டம் நடந்தாலும் முதல்ல போய் உட்காருவார் ஸ்டாலின். நான் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன். இதே போல் சேலம் 8 வழிச்சாலை, எடப்பாடி பழனிசாமி அரசு சேலம் 8 வழிச்சாலைக்கான நிலத்தை எடுக்க முயற்சி செய்த போது 8 வழிச்சாலையை அமைய விட மாட்டோம் என்று முதலில் குரல் கொடுத்தவர் திரு மு.க. ஸ்டாலின் போயிருந்தார். இன்னொரு சம்பவத்தை இதோட சேர்த்து சொல்லிடலாம். விளைநிலங்களில் மின்சார டவர், பெரிய ஹியூஜ் டவர் அமைக்கக்கூடாது என்று விவசாயிகள் போராடிய போது நானும் இதை அமைக்க விடமாட்டேன்னு ஸ்டாலின் அப்போ போய் இந்த விவசாயிகளோடு சேர்ந்து நின்று போராட்டம் நடத்தினார். அன்னைக்கு அதுக்கப்புறம் அந்த அதிமுக அரசு அந்த விவசாயிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி டவரை போட்டுட்டாங்க. அன்னைக்கு அவங்க போட்ட டவர்னால தான் 6000 மெகாவாட்டு சத்தீஸ்கர்லேருந்து நமக்கு இன்று வரை வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும். ஸோ அந்த மேல்மா விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறாங்கன்னு சொன்னேன்ல, இதில் அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விவசாயிகள் போராட்டம் பண்ணால் அரெஸ்ட்ன்றது நார்மல். எப்படி பண்ணாங்கன்னா பண்ணிட்டு சாயங்காலம் கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டு விட்டுட்டு பிரச்சனை பண்ணாதீங்க போங்க பண்ண அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸ்டாலினின் அரசு 8 விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது. குண்டாஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ரவுடி, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவனை தான் குண்டாஸில் போடுவாங்க. விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது இந்த ஸ்டாலின் அரசு. அப்புறம் பெரும் கொதிப்பு எழுந்தது, இந்த விவசாயிகளை குண்டாஸில் போட்டாங்க. சொன்ன உடனே அமைச்சர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதும் குண்டாஸ் சட்டை ரத்து பண்ணிட்டோம். ஸோ அப்போ ஒரு தப்பு நடந்திருக்கு இல்லைங்களா? அப்போ யார் குண்டாஸில் போட உத்தரவிட்டது? எஸ்பி பரிந்துரையில் கலெக்டர் பண்ணியிருப்பார். கலெக்டர் தான் டிடென்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாரு. அப்போது விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டு, அதுவும் ஒரு டெல்டாக்காரன் முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டுட்டு நீ எப்படி இந்த பதவியில் நீடிக்கலான்னு அந்த கலெக்டர் மற்றும் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? எந்த நடவடிக்கையும் இல்லை. என்ன காரணம் என்றால், அந்த சிப்காட் நிலம் எடுக்கும் பகுதிக்கு பக்கத்தில் ஏராளமான நிலங்களை வாங்கி குவித்திருக்கக்கூடியவர் திரு ஸ்டாலின் அவர்களின் அரசில் இருக்கக்கூடிய திரு ஏவ வேலு. அவர் சொல்லி அவர் உத்தரவின் பேரில் தான் அந்த மாவட்ட ஆட்சியர்கள் இந்த விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தனர். இன்று வரை அந்த ஆட்சியர் மற்றும் எஸ்பி மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஸோ மக்களுக்கு விரோதமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற துணிச்சல் இந்த அதிகாரிகளுக்கு வந்ததற்கு காரணம் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின். சரி, லாண்ட் ஆர்டர் இப்படி இருக்குங்க, மற்றதெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களா? எனது திராவிட மாடல் அரசாச்சே, நல்லா பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் டிசம்பரில் சென்னை வரலாறு காணாத வெள்ளத்தை சந்தித்தது. வெள்ளம் வருஷம் வருஷம் திடீர்னு மழை பெஞ்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு என்னங்க பண்ணும் அப்படின்றது இது நியாயமான வாதம் தான். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தில் இதுதானே பருவ காலம். இந்த பருவ காலத்தில் வெள்ளம் வரத்தான் செய்யும். அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இது இயல்பு, எல்லோரும் செய்வது. இதற்கு முன்பும் கடுமையான வெள்ளங்களை 2015ஆம் ஆண்டில் சென்னை சந்தித்திருக்கிறது, தமிழகம் சந்தித்திருக்கிறது. அப்போதெல்லாம் மின்சாரம் போகும், தண்ணி தேங்கும், இதையெல்லாம் தாண்டி குறைந்தது தகவல் தொடர்பு இருக்கும்.
ஏன் தகவல் தொடர்பு இருக்குன்னா, இந்த மாதிரி டிசாஸ்டர் வரும்போது என்ன பண்ணணுன்றது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். இது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். கடந்த 10 ஆண்டுகளாக குறிப்பாக சுனாமி வந்த பிறகு எமர்ஜென்சியில் என்ன பண்ணணுன்ட்டு there is clear instruction. என்னன்னா, கம்யூனிகேஷன் பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு முதலில் செய்ய வேண்டியது இந்த தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். எப்படி துண்டிக்கப்படாமல் பார்த்துக்கொள்வது? செல்ஃபோன் டவரில் வச்சு தான் நம்ம பேசுகிறோம். டவர் வேலை செய்யலைன்னா சிக்னல் இருக்காது. ஸோ அந்த டவருக்கான பவர் அடிக்குவேட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கரண்ட்டே இல்லைனாலும் டீசல் அது இயங்கணும், போதுமான டீசல் இருக்கணும். செல்ஃபோன் டவர்ஸ் இயங்குச்சுன்னா அந்த மக்கள் ஃபோனை பண்ணி சார் எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னாலாவது போய் உதவி செய்ய முடியும். சார் நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கேன் தண்ணி இல்லை, அதை உதவி செய்ய முடியும். தோழர்களே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, 4 நாட்களாக ஒரே ஒரு ரிலீஃப் கூட இல்லை. கிட்டத்தட்ட 7 நாட்களுக்கு வடசென்னை பகுதியிலும் தென்சென்னை பகுதியிலும் நீர் சூழ்ந்த பகுதிகளில் தொலைபேசிகள் இயங்கவில்லை. 3 நாட்கள் கழித்து 3வது நாள், அதுவும் நம்ம போனதுக்கான ரீசன் என்னென்னா, ஆஃபீஸில் கேமராமேன் லீவ் போட்டார். என்னடா மழையெல்லாம் விட்டுருச்சுன்னா இன்னும் வராமல் இருக்கேன்னா, சார் வீடு கிட்ட தண்ணி நிற்கிதுதான். உண்மையிலே தம்பி பொய் சொல்கிறியா லீவ் வேணுன்றதுக்காக, ஏன் வந்து 3 நாளாக தண்ணி நிற்கலன்னு சொன்னேன். சார் உண்மையிலே நிற்கிது சார்னு சொன்னேன். ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. சரி போகலான்னு சொல்லிட்டு கேமரா யூனிட்லாம் எடுத்து போய் பார்த்தப்ப நாங்கள் சென்றது 4வது நாள். தோழர்களே, வட சென்னையில் பெரும்பாலும் ஏழை ஜனங்க, வீடு உள்ள இவ்வளோ சாக்கடை தண்ணி, இவ்வளோ சாக்கடை தண்ணி. ஒரு பெண் சொல்கிறாரு, இவ்வளோ பால் பாக்கெட் இல்லை. தோழர்களே, பால் 80 ரூபா, 90 ரூபா, 150 ரூபா ஒரு அரை லிட்டர் பால் பாக்கெட் விற்றுச்சு. அங்கே நாங்கள் போய் பார்த்தப்போ ஒரு பெண் சொல்கிறாங்க, சார் இவ்வளோ தண்ணி சார், பேசின் பிரிட்ஜுக்கு போனால் தான் பால் பாக்கெட்டு கிடைக்கும், 80 ரூபா ஒரு அரை லிட்டர் பாக்கெட்டு, இவ்வளோ தூரம் நீந்தி போய் நான் எப்படி வாங்க முடியுன்றாங்க. நாங்கள் 4வது நாள் அங்கே சென்ற போது உணவு வழங்கக்கூட ஒருவரும் இல்லை என்று கலாநிதி வீராசாமியும் தமிழச்சி தங்கப்பாண்டியனும் எங்களுக்கு வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்று சென்று கேட்கிறார்களே. ஒரு வாரம் மழையில் கம்யூனிகேஷன் இல்லாமல் அவங்க தத்தளிச்சவங்க எங்கே போனாங்க? இது போல் எந்த வேலையும் அவர்கள் செய்யவில்லை. சமீபத்தில் வேலூர் சென்று வந்திருந்தேன். அப்போ இந்த கதிரானந்த், இப்போது சிட்டிங் எம்பி திரு கதிரானந்த் அவர்களை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, அந்த அதிமுக பிரமுகர் தான் நம்மகிட்ட சொன்னார், சார் கொரோனா பீரியடில் நாங்கள் கை காசை போட்டு கட்சி கொடுக்குதோ இல்லை, நாங்கள் கை காசை போட்டு எங்கெங்கெல்லாம் முடியுதோ நாங்கள் இத்தனை குடும்பங்களுக்கு சாப்பாடு போட்டோம், உணவளித்தோம். சரிங்க, இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், துரைமுருகன் அவர் குடும்பத்தோடு ஏலகிரி மலையில் சென்று கதவை அடைத்து கொண்டு கொரோனா முடிந்த பிறகு தான் திரும்பி வந்திருக்கார். தெரியுங்களா? இப்படித்தான் இவர்கள். இன்றைக்கி கலாநிதி வீராசாமியும் ஒரு செல்வந்தர், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களும் ஒரு செல்வந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இவங்க உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை தானே போயிருக்கணும்ல, அவன் தானே ஓட்டு போடுறான் உங்களுக்கு, அந்த ஏழை ஜனம் தானே ஓட்டு போடுறது, கஷ்டப்படுறானே, சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கானே. சென்னையில் கவுன்சிலருங்க வரலங்க, ஒரு கவுன்சிலர் வரலங்க. கவுன்சிலருக்கு இதுதாங்க வேலை, ஒருத்தர் வரலங்க. எல்லாரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவர்கள் வீடுகளுக்குள் தண்ணீர் போகாமல் இருக்க மாநகராட்சியோட ரிசோர்சஸ், மோட்டார்ஸ், பம்ப்ஸ் இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பதிவு செய்யப்பட்ட வரலாறு, ஒன்றும் இட்டுக்கட்டி நாம் கூறவில்லை. ஸோ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படி போயிடுச்சு. ஸ்கேம்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம், அந்த பட்டியல் பெரிது. சுருக்கமாக பாலிசி இஷ்யூஸை மட்டும் பேசினா சரியாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். கோவை மற்றும் கொங்கு பகுதியில் போய் ஏராளமான தொழிற்சாலைகள் மற்றும் தொழிலதிபர்கள்லாம் சந்தித்து பேசிவிட்டு வந்தோம்.
நெசவு தொழில் ஆல்மோஸ்ட் அழிந்து விட்டது. ஒரு புறம் நெசவு தொழில் சீனாவிலிருந்து ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சீனா செயற்கை நூலை, குறிப்பாக பாலிகாட்டன் என்று அழைக்கப்படும் நூலை, டைடு நூலை விலை குறைவாக, பருத்தி நூலுக்கு மாற்றாக விலை குறைவான நூலை வந்து டம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு நமது நெசவாளர்கள், நமது உற்பத்தியாளர்கள் போட்டியிட வேண்டும் என்றால் அரசு அவர்களுக்கு மானியம் அளித்து அவர்களை கைதூக்கி விட வேண்டும். ஒரு புறம் ஜிஎஸ்டியால் மத்திய அரசு வதைக்கிறது. 52% மின் கட்டணத்தை இந்த அரசு உயர்த்தி நெசவு தொழிலை அழித்து விட்டது. அங்கே போய் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, எங்களால் இனிமேல் முடியாது சார், நாங்கள் தொழிலை மூடிட்டோம், நடத்துனா நஷ்டன்றாங்க. 52%. முன்னாள் மின்துறை அமைச்சர் திரு தங்கமணி அவர்களை நாம் நேர்காணல் செஞ்சபோது நான் ஃப்ராங்காகவே கேட்டேன், சார் இபியும் எலக்ட்ரிசிட்டி போர்டு டான்ஜெட்கோவும் தமிழ்நாடு அரசு நிறுவனம் தான், அது ஏகப்பட்ட நஷ்டத்தில் இருக்குது, எப்படி தான் சார் அப்புறம் விலையை தம்ம பண்ண முடியும்னு கேட்கும்போது மனசு இருந்தால் செய்யணும்னாரு. சார் 20,000 கோடி சாலை போடுவதற்கு இவங்க ஒதுக்கியிருக்காங்க, சாலை போட்டுட்டாங்களா? இன்னும் போடல, அதில் ஒரு 5000 கோடி எடுத்து விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்டார். ஏன் தானே இது மனசு தான், நீங்கள் செஞ்சிருக்கலாம் தானே, நீங்கள் 5000 கோடி உங்களுக்கு மானியம் கொடுத்தா. இன்னொன்னே அவர் சொன்னார், சார் மின்சாரம் சேவைத்துறை, லாப நட்ட கணக்கு பார்க்கக்கூடாது, நீங்கள் லாபம் வரலன்றதுக்காக எல்லாருக்கிட்டையும் நீங்கள் கரண்ட்டு போட்டுக்கிட்டீங்கன்னா தொழில் யாருங்க செய்வான்னு கேட்டாங்க. நியாயம் தானே இது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோவை நகரம், திருப்பூர் போன்ற நகரங்களில் இன்று தொழில் நசிந்து விட்டன. தொழிற்சாலைகளை, இந்த ஸ்பின்னிங் மில்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, விற்றால் வாங்க ஆள் இல்லை. முன்னாடியாவது ஸ்கிராப்புக்கு போட்டுட்டு இருப்பாங்க, இன்னைக்கு ஸ்கிராப்பு குவிஞ்சிருச்சு, ஸ்கிராப் வாங்க ஆள் இல்லை. இது போல அண்ட் அவர் தங்கமணியை கூடுதலாக சொன்னப்போ, சார் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தோம் சார், நாங்கள் 3 ஃபேஸ் பவர் கொடுத்தோம் அப்படின்னாங்க. இவர்களால் ஏன் முடியவில்லை? இது போக ஒரு தங்கமணி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒன்றை சொன்னார். சார் பவர் கட்டு ஏற்படுறதே வேணுக்குன்னு பண்ணுறதுனாரு. எப்படிங்கன்னு கேட்டால், பவர் கட்டு ஏற்பட்டால் தான் தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்க முடியும் என்று திரு தங்கமணி அவர்கள் நம்மிடம் குறிப்பிட்டார். இது மாதிரி தொழிலை அழிக்கிறீங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, யாருக்காகத்தானே இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று பார்த்தால், திரு ஸ்டாலின் அவர்களின் குடும்பத்துக்கு இருக்கும் பணம் போதாது என்று லாபம் லாபம் மேலும் லாபம் சம்பாதிக்க வேண்டும். தோழர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 10-12 ஆண்டுகளாகவே வந்து இந்த ரெட் ஜெயண்ட் என்ற நிறுவனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குடும்பம் தான் நடத்தது. 2006லேயோ 7லேயோ தொடங்கினார்கள். இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் என்ற நிறுவனம் தான் தமிழகம் முழுக்க தியேட்டர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இவங்ககிட்ட கேட்டானா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களாம் பேசுறதுக்கு பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கரெக்டாக பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக பணம் கொடுக்குறாங்க, யாரும் மறுக்கல. ஆனால் எந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் நிலையில் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இருக்கிறது என்று நான் மறந்துடக்கூடாது. இங்கே ஒரு பெரிய படம் பெரிய படம் எல்லாத்தையும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் வாங்கும். யாராவது ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இப்படி வாங்குதுன்ட்டு விமர்சனம் பண்ணால், இல்லை ரெட் ஜெயண்ட் இதை வாங்கலைன்னு சொல்லிட்டு வேறு ஒரு நிறுவனத்தின் பேரில் படத்தை வாங்குகிறார்கள். அந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா MSM pictures, M Senbagamoorthy. Senbagamoorthy யாருன்னா ரெட் ஜெயண்ட்ல மேனேஜர். எல்லா திரைப்படங்களையும் இவர்கள் தான் வாங்குகிறார்கள். இவர்கள் நினைத்தால் மட்டுமே ஒரு படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும். இன்று தியேட்டர் கிடைக்காமல் பல திரைப்படங்கள் முடங்கி கிடக்கின்றன. கிட்டத்தட்ட சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் முடிச்சிட்டாங்க.
சரி, சினிமாவில் தான் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்களேன்ட்டு பார்த்தால் குடிக்கிற தண்ணிங்க. இந்த குடும்பத்துக்கு என்னங்க காசா இல்லை? ஒரு சின்ன சின்ன மினரல் வாட்டர் கம்பெனி வச்சுக்கிட்டு யாராவது ஒரு மினரல் வாட்டர் யூனிட் போட்டு பிளான்ட்டு போட்டு சில பேர் சம்பாரிச்சிட்டு போகிறாங்க, அது பொறுக்கவில்லையா? முதல்வரின் மனைவி தண்ணீர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சரி ஓகே, அது ஒரு பிஸ்னஸ், ஏன் முதல்வரின் மனைவி பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். அந்த முதல்வரின் மனைவி தயாரிக்கும் மினரல் வாட்டர் நிறுவனமான ஸ்ப்ரிங்ஸ் மினரல் வாட்டரை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக ஹோட்டல்கள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். அரசு அலுவலகங்களில் ஸ்ப்ரிங்ஸ் மினரல் வாட்டரை தான் பயன்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு டாஸ்மாகோடு இணைந்த பார்களில் ஸ்ப்ரிங்ஸ் மினரல் பாட்டில் மட்டும்தான் விற்க வேண்டும் என்று நெருக்கடி அளித்து இப்படி ஒரு தொழில் பண்ணால் வேறு யாரும் தமிழ்நாட்டில் தொழில் பண்ணி பிழைக்கவே கூடாதா? இந்த குடும்பத்தின் பேராசைக்கு ஒரு எல்லை இல்லையா? நான் தமிழகம் முழுக்க பார்க்கிறேன், சின்ன சின்ன யூனிட் இருக்குல்ல, மினரல் வாட்டர் பேக்கேஜிங் யூனிட் வச்சிருப்பாங்க, அதை எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. கம்பெனி அவங்க பேரில் இருக்கும், ஆனால் அவர்கள் தயாரிக்கும் மினரல் வாட்டரின் பெயர் ஸ்ப்ரிங்ஸ். அவங்க வேறு ஏதோ ஒரு பேரில் தண்ணி வச்சுட்டு இருக்காங்க, இனிமேல் அது ஸ்ப்ரிங்ஸ் வாட்டராக வெளியே வரும், ரைட்டுங்களா? அதோடு இணைந்த ஒரு விஷயமாக பார்த்து விடும். டாஸ்மாக் எவ்வளோ அதிகம் விற்று எப்படி பண்ணுறாங்கன்றதை நான் சொன்னேன். இந்த டாஸ்மாக்கில் பார்கள், எங்கள் டாஸ்மாக் கூட அட்டாச்சு பார். இந்த பார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில பார்ஸில் இதற்கு முன்பு சில பார்களில் அனுமதிக்கப்பட்ட நேரமான இரவு 10 மணிக்கு மேலே மது கிடைக்கும், சில பார்ல தான் கிடைக்கும். இப்போது தமிழகத்தில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுகிறது. ஒரு சில கடைகளில் கிடைக்கும்னு சொன்னல, இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா கடைகளிலும் எல்லா நேரங்களிலும் கடைனா கடை திறந்திருக்காது, பக்கத்தில் இருக்க பார்ல கிடைக்கும். அந்த பார்கள் அத்தனையும் நடத்துவது யார் என்று கேட்டீர்கள் என்றால் செந்தில் பாலாஜியால் நியமிக்கப்பட்டவர்கள். செந்தில் பாலாஜி சிறைக்கு போனதால் தான் அமைச்சர் பதவி தொடர்ந்தார். ஆனால் அந்த பார் யார் நடத்த வேண்டும் என்பதை செந்தில் யார் நடத்த வேண்டும் இல்லை, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் தான் தமிழகம் முழுக்க பார் நடத்தி கொண்டிருந்தார்கள். தோழர்களை, இதுவரை நான் கேள்விப்படாத அவலமும் நடந்தது. இந்த ஒரு மது பாட்டில் ஒன்றுக்கு கூடுதலாக ஒரு 10 ரூபாய் வாங்குவாங்கன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதுபோல் இந்த ஆண்டு இந்த ஆட்சி வந்ததும் இந்த 10 ரூபா கட்டாயப்படுத்தி வசூல் செய்யப்படுகிறது. சில கடைகளில் வாங்குறது இல்லை. செந்தில் பாலாஜியின் ஆட்கள், கரூர் கேங் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்கள் ரவுடிகளை அனுப்பி 10 ரூபாய் கூடுதல் வாங்காத டாஸ்மாக் ஊழியர்களை மிரட்டிய அவலம் இந்த ஆட்சியில் நடந்தது. அவங்க கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, அவங்க வெளிப்படையாக போய் சங்கத்தில் புகாரே கொடுத்துட்டாங்க. சார், நாங்கள் கவர்மெண்ட் சொல்லி எங்களை ரவுடிங்க மிரட்டுறாங்கன்ட்டு புகார் எழுதி டிஜிபியிடம் கொடுத்தார்கள். அது பதிவாக இருக்கு.